அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். OPS அணியிலிருந்து விலகி திமுகவில் இணைந்த மனோச் பாண்டியன். மனோச் பாண்டியன் OPS அணியின் மிக முக்கிய தலைவர்களில் ஒருவராக வலம் வந்தவர். அதிமுகவிலிருந்து OPS நீக்கப்பட்ட உடனேயே அவரோடு வைத்தியலிங்கமும் மனோஜ் பாண்டியனும் உடன் சென்றார்கள். மனோஜ் பாண்டியன் தான் OPS அணியினுடைய முக்கிய நீதிமன்ற வழக்குகளை கையாண்டு வந்தார். OPSினுடைய அசைக்க முடியாத தலைவராக வலம் வந்த இவர் சமீப காலமாக OPSிடமிருந்து கருத்து முரண்பாட்டில் இருந்து வந்ததாக கூறப்பட்டது. 18வது மக்களவைத் தேர்தலின் பொழுது OPS ராமநாதபுரத்தில் வெற்றி பெற்றிருந்தால் அதிமுகவை கைப்பற்றி இருக்க முடியும் என இவரும் நம்பினார். மேலும் 18வது மக்களவைத் தேர்தலில் 10க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் OPS தனது அணி ஆதரவாளர்களை போட்டியிட வைக்க வேண்டும், மேலும் OPS Theni நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட வைக்க வேண்டும் என்பது இவரது விருப்பமாக இருந்தது. அதனை OPS ஏற்கவில்லை. அதன் பின்பு தொடர்ச்சியாக OPS அணியில் இருந்தாலும் கூட இவர் OPS கலந்து கொண்ட பல நிகழ்வுகளை புறக்கணித்து வந்தார். ஏற்கனவே இவர் திமுகவோடு பேச்சுவார்த்தையில் தொடர்ந்து ஈடுபட்டு வந்ததாக கூறப்பட்டது. அதாவது இவர் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ஆலங்குளம் தொகுதியில் 2021ஆம் ஆண்டு போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். வரும் தேர்தலிலும் இதே தொகுதியில் தனக்கு சீட் திமுக தலைமை வழங்கினால் கண்டிப்பாக நான் திமுகவில் இணைகிறேன் என வாக்குறுதியை கேட்டு பெற்றுக்கொண்டுதான் அவர் திமுகவில் இணைந்திருப்பதாக கூறப்படுகிறது. இவர் ஏற்கனவே சேரன்மாதேவி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக இருந்துள்ளார். இதேபோன்று 2 முறை அதிமுகவின் சார்பில் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு டெல்லி அரசியலிலும் இவர் கோலோச்சி உள்ளார். தற்பொழுது அதிமுக அணியிலிருந்து OPS நீக்கப்பட்டு விட்டதால் அவர் எப்படியாவது மீண்டும் அதிமுகவில் இணைவார் என எதிர்பார்த்து காத்திருந்தார். அது நிகழவில்லை. எனவேதான் தான் அரசியல் செய்வதற்கு ஒரு இயக்கம் தேவை, அந்த இயக்கம் பலமான இயக்கமாக இருக்க வேண்டும். மேலும் ஆளும் கட்சி அல்லது எதிர்க்கட்சி வரிசையில் இருந்தால் மட்டுமே மக்களுக்கு சேவை செய்ய முடியும். வெறுமனே ஒரு இயக்கமாக இருந்தால் அதனால் மக்களுக்கு எதையும் செய்ய முடியாது என்ற எண்ணத்தில்தான் நான் OPSோடு பேச்சுவார்த்தை நடத்தி அவரிடம் கூறிவிட்டுத்தான் தற்பொழுது திமுகவில் இணைந்துள்ளேன். திமுக தான் தற்பொழுது மக்களுக்கான ஒரு இயக்கமாக உள்ளது, வலுவாக உள்ளது. வரும் தேர்தலில் மீண்டும் திமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். அதே சமயத்தில் அதிமுகவை எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கியிருந்தார், செல்வி ஜெயலலிதா அவர்கள் கட்டி காத்திருந்தார், வலிமையான இயக்கமாக இருந்தது. எப்பொழுது எடப்பாடி பழனிசாமியின் கட்டுப்பாட்டிற்கு அதிமுக சென்றதோ அப்பொழுதே அதிமுக பாஜகவின் கிளைக்கழகம் போன்று செயல்பட்டு வருகிறார்கள். பாஜக தலைவர்கள் எதை கூறினாலும் அதை அப்படியே அவர்கள் நிறைவேற்றி வருகிறார்கள். தற்பொழுதும் அது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. பாஜக தமிழர் நலனுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு கட்சி. பாஜகவோடு கூட்டணி வைத்து தமிழகத்தில் வெற்றி பெற முடியாது என்பது அனைவருக்கும் தெரியும். அப்படி இருந்தும் கட்சியை கைப்பற்றிக் கொள்ளவும் தக்க வைத்துக் கொள்ளவும் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து பாஜகவை ஆதரித்து வருகிறார். அதனால் வரும் தேர்தலில் அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணி வெற்றி பெறாமல் இரண்டாவது இடத்தை கூட பெறாமல் போகலாம். அது அனைவருக்கும் தெரிந்த விடயம். மேலும் முதலமைச்சர் mk.stalin இன் தலைமையில் திமுக அரசு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. எனவேதான் நான் இந்த இயக்கத்தில் தன்னை இணைத்து கொண்டேன். ஓபிஎஸ்ஸின் மீது எனக்கு மிகுந்த மரியாதை உள்ளது. அதேபோன்று என் மீதும் அவர் மிகுந்த மரியாதை வைத்துள்ளார். அதே சமயத்தில் மக்கள் சேவை செய்வதற்காக நான் திமுகவில் இணைந்து விட்டேன். மற்றபடி இதில் எந்தவிதமான உள்ளடி அரசியலும் இல்லை என அவர் பதிலளித்திருந்தார். OPS அணியிலிருந்து முக்கிய தலைவர் நீங்கி இருப்பது ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே OPS அணியில் இருந்த கூப்பா கிருஷ்ணன், JCD Prabhakar, Bangalore Pugazhendhi போன்றவர்கள் வரிசையாக வெளியேறிய பின்பு தற்பொழுது இவரும் வெளியேறியுள்ளார். மேலும் இவர் தனது ஆலங்குளம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியையும் ராஜினாமா செய்து கடிதத்தை சபாநாயகரிடம் ஒப்படைத்துள்ளார். நன்றி.